Hello MediaShines family, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரி வந்தாலே நம்ம வீட்டில் கொலு வைக்கிறது ஒரு பெரிய பண்டிகை மாதிரி இருக்கும். ஆனால் இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? ஏன் கொலு வைக்கிறோம், இதில் என்ன ரகசியம் இருக்குது, இப்போ அதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக நவராத்திரி அப்படின்னா 9 நாட்கள் சக்தியோட விழா. துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி அம்மனுக்கு பிரார்த்தனை பண்ணுறோம். வீடுகள் வந்து ஆனந்தத்தோடு இருக்கும். கொலு வைக்கிறது ஒரு வழிபாடு மாதிரி தான். இது பிரபஞ்சத்தை சிம்பாலிஸ் பண்ணும். ஸ்டெப்ஸில் வைக்கிற பொம்மைகள் வந்து மனித வாழ்க்கையோட ஸ்டேஜஸை ரெப்ரசன்ட் பண்ணுது. 9 படிகள் வைக்கிறது எப்படி வந்தது தெரியுமா? அது 9 வகை சக்தியை ரெப்ரசன்ட் பண்ணும். துர்க்கை அப்படின்னா சக்தி, லக்ஷ்மினா செல்வம், சரஸ்வதி அப்படின்னா அறிவு, நவகிரகம் அப்படின்னா கிரகப்பலன். அதே மாதிரி செயின்ஸ் அண்ட் குருஸ் அப்படின்னா ஞானம், ராஜா தலைவர்கள் அப்படின்னா தர்மம், விலங்குகள் அப்படின்னா நேச்சர், நம்மளோட மனித வாழ்க்கை அப்படின்னா கர்மா, கடவுள் அப்படின்னா மோட்சம். இதில் நம்ம வாழ்க்கை வந்து முழுசாக இருக்குன்னு சொல்லலாம். கொலு வைக்கிறது ஒரு குடும்பத்தையும் நண்பர்களையும் ஒன்றாக சேர்க்கும் ஒரு கலாச்சார வழக்கம் அப்படின்னு சொல்லப்படுது. பஜனை, சுண்டல் கதைகள்லாம் சொல்லி நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி உண்டாக்குறது. இந்த நாட்களில் பூஜை பண்ணுறதுனால மனசு காம் ஆகும், வீட்டில் நல்ல சக்தி வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் கிரியேட்டிவிட்டி கூட கொஞ்சம் டெவலப் ஆகும். அதனால தான் நவராத்திரி கொலு வைக்கிறது ஒரு ட்ரெடிஷன் மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கையை அழகாக நல்ல சக்தியோடு நிரப்புற ஒரு வழிபாடு. இந்த நவராத்திரிக்கு நீங்கள் எப்படி கொலு வைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe Mediashines channel. Thank you.